இன்று 25ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிற்கான நல்ல நேரம் காலை 9:15 10:15 மணி வரை, மாலை 4:45 5:45 மணி வரை. இன்றைய நாளிற்கான ராகு காலம் 10:30 12 மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். பழைய கடனை பைசல் செய்ய உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். மதிப்பு கூடும் நாள். ரிஷபம், உங்கள் செயலில் வேகம் கூடும். பிள்ளைகள் தங்கள் தவறை உணர்வார்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள். மிதுனம், மதியம் 1:30 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் உங்களிடம் இருக்கும் சில பலவீனங்களை ஒவ்வொன்றாக சரி செய்து கொள்ள பாருங்கள். முன்கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். மாலையிலிருந்து மகிழ்ச்சி தொடங்கும் நாள். கடகம், குடும்பத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிட்டும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதியம் 1:30 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள். சிம்மம், சவாலான வேலைகளையும் சர்வசாதாரணமாக முடிப்பீர்கள். மனைவி வழியில் உறவினர்கள் மதிப்பார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். நீண்ட நாட்களாக போக வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். திறமைகள் வெளிப்படும் நாள். கன்னி, அனுபவபூர்வமாக பேசி எல்லோரையும் கவர்வீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். துலாம், குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். நட்பால் ஆதாயம் உண்டு. பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் நிறைவேற்றுவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள். விருச்சிகம், எதிர்ப்புகள் அடங்கும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். தனுசு, தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களின் பெருந்தன்மையை புரிந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் விஐபிகளும் வாடிக்கையாளர்களால் அறிமுகமாவார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மகரம். மதியம் 1:30 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் கடந்த காலத்தை நினைத்து அவ்வப்போது கொஞ்சம் டென்ஷன் ஆவீர்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களிடம் அணுகுமுறையை மாற்றுங்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு சுமார்தான். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். மாலை பொழுதிலிருந்து தடைகள் உடைபடும் நாள். கும்பம். குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் மோதல்கள் வந்து போகும். மதியம் 1:30 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் கவனம் தேவைப்படும் நாள். மீனம். எளிதில் முடித்துவிடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். உறவினர் நண்பர்கள் உதவி கேட்டு நச்சரிப்பார்கள். வாகனத்தில் செல்லும் போதும் சாலையை கடக்கும் போதும் நிதானம் அவசியம். வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்.